என்னென்னா இன்னும் தமிழகம் முழுக்க ஒரு நூறு நூறு திரையரங்குகளில் வந்து வெளியிட்டிருந்தோம் இன்னும் கடை கோடி வரலையும் அதை கொண்டு போய் சேர்க்க முடியல அதை வந்து செய்யும் விதமாக தமிழகம் எங்கும் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் வெகுஜன மக்கள் அனைவருக்கும் வந்து படம் போய் சேரணும்னு ஆசைப்பட்டு இருந்தோம் இப்போது இருக்கிற இந்த காலகட்டங்களில் சிறிய படங்களில் வந்து ஓடிடி நிறுவனங்களோ இல்லை சேட்டலைட்டோ வந்து பர்ச்சேஸ் பண்ணலை வாங்காமல் ஒரு இரண்டு ஆண்டு காலமாக அது வந்து ஹோல்டுலே இருக்குது அப்படிப்பட்ட ஒரு சூழலில் எங்களுடைய படத்தை பார்த்து விமர்சனத்தை பார்த்து ராஜ் தொலைக்காட்சி நிறுவனத்தை வந்து அழைத்து அவங்களுடைய ஓடிடிக்காக பேசி மார்ச் டுவெண்ட்டி எயிட் ஃப்ரைடே வந்து ரிலீஸ் ஆகுது அந்த ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுத்த ராஜ் நிறுவனத்திற்கு வந்து இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் வேறு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் கேட்கலாம்ண்ணா ஆசை ஸோ இந்த மூவி இந்த மூவி செம்பியன் மகாதேவி இந்த படம் படம் வந்து பார்த்தேன் ரிவ்யூஸும் நல்லா இருந்தது படமும் கதை கதை அம்சம் வந்து நல்லா இருந்தது இது ஆக்சுவலாக பெரிய நடிகர்கள் நடித்திருந்தால் பெரிய பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கலாம் பட் நம்மளுடைய நோக்கம் ராஜ் டிவியோட ஓடிடியோட நோக்கமே வந்து சின்ன படங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கணுன்றது தான் மிகப்பெரிய நோக்கமாக நாங்கள் வச்சு இப்போ இது ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் ராஜ் டிஜிட்டல் டிவி இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு ஸோ அதே நேரத்தில் வந்து நிறைய பிளாட்ஃபார்ம்ஸில் ஜியோவில் ஏர்டெல்லில் எல்லா இடத்துலையுமே வந்து ராஜ் ஓடிடி வந்து இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் இந்த மாதிரி நல்ல சின்ன படங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரது வந்து எங்களுடைய நோக்கமாக இருக்குது அது அதைப்படி பார்க்கும்போது இந்த செம்பியின் மகாதேவி படத்துக்கு நம்ம சைட்லேருந்து ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கோம் ரெண்டாவது இதில் நடிச்சிருக்கவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க படம் கதை அம்சம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ இந்த படம் வந்து நாங்கள் இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம் நிச்சயமாக இந்த படத்தோட ஒரு வரவேற்பு வந்து நல்லாயிருக்கும் எங்கள் ஓடிடியில் அதே மாதிரி மார்க்கெட்லேயும் வந்து இவங்க யாருன்றது தெரிய வரும் ஸோ அடுத்தடுத்த இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நாங்கள் பேசிகிட்ருக்கோம் பார்ப்போம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு எதிர்பார்க்குறோம் தேங்க்யூ டிஜிட்டல் மட்டும்தான் சேட்லைட்டு வந்து இட்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ் அது நம்ம இப்போ இங்கே பேச முடியாது இது ஓடிடி பிஸ்னஸ் இஸ் அ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ் சேட்டிலைட் வந்து அது ஒரு ஒரு தடவை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணாவே அதோட மவுஸ் போயிடும் பட் டிஜிட்டலில் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை கூட உட்காந்து பார்ப்பாங்க ஸோ இன்றைக்கும் வந்து டாக்டர் படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அத்தனை தடவை பார்த்துட்டு இருக்காங்க ஒரு தடவை பார்த்தோம்னாலும் திருப்பி திருப்பி நினச்ச நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஓடிடி பிளாட்ஃபார்மில் தான் கிடைக்கும் உங்களுக்கு சேட்டலைட்டில் அந்த வாய்ப்பு கிடைக்காது அனைத்து பத்திரிகை ஊடக அனைக்கும் நன்றி செம்பின் மாதேவி ஆகஸ்ட் ரிலீஸ் பண்ணோம் நீங்கள்லாம் பார்த்துட்டீங்க உங்களோட விமர்சனம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அது மாதிரி தேட்டர் ரெஸ்பான்ஸும் நல்லா இருந்துச்சு கிட்டத்தட்ட நூறு தேட்டருக்கு மேலே போட்டாங்க நல்ல விமர்சனம் பாராட்டும் செஞ்சாங்க விமர்சனங்களும் வந்துச்சு எல்லாத்தையுமே நாங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம் அந்த படத்தில் எனக்கு அற்புதமான ஒரு கேரக்டர் வில்லன் சித்தப்பான ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க தம்பிக்கு நிலத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ ஓடிடி எங்கே வருது எங்கே வருதுன்னு ஒன்றா ரொம்ப ஆவலோடு இருந்தோம் ராஜ் ஓடிடி அவங்களும் ஏகமாக ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க ரொம்ப லேட்டானாலும் ராஜ் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த படம் தமிழகத்தில் உள்ள உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களுக்கும் போய் சேரணுங்கிறது என்னுடைய ரொம்ப ஆசை அது நடக்கும் நம்புகிறேன் நன்றி வணக்கம் வேறு பேசுகிறீங்களா எல்லாருக்கும் வணக்கம் படம் இதுவரையும் தேட்டரில் எல்லோரும் சப்போர்ட் பண்ண ரொம்ப நன்றி பத்திரிகையாளர் ப்ரெஸ் மீட்டு அப்புறம் ஊடகங்கள் யூடியூப் இருந்தோம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தை இதுவரையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அது இல்லாமல் இப்போ ஓடிட்டியில் ரிலீஸ் ஆகுது ராஜ் ஓடிடியில் தேட்டரில் பார்க்காதவங்க கண்டிப்பாக இந்த படத்தை ஓடிடியில் பார்த்து எல்லோரும் ஆதரவு தரணும் தெரியும் அனைவருக்கும் வணக்கம் இந்த படம் வந்து செம்பேன் மாதவி படம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த படத்தில் நான் வந்து செகண்ட் ஹீரோயினாக பண்ணியிருந்தேன் இதில் வந்து எல்லாரோட உழைப்புமே இருக்குது இந்த படம் வந்து லோ பட்ஜெட்டில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க அந்த மத்தியில் எங்களுடைய உழைப்பு அப்படிங்கும்போது ரொம்ப அதிகமாகவே இருக்குது இந்த ராஜ் டிவி ஓடிடி மூலமாக ரிலீஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு இந்த கருத்து இந்த கதையினுடைய கரு வந்து வெளிவரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் இதில் வந்து பத்து சாரோட உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது செஞ்சிடலாம் நாங்கள் ஷூட் போகும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயில் ஸோ அந்த டைம்லலாம் வந்து நான் ரொம்ப நர்வஸ் ஆயிருந்தேன் வந்து பத்து சாருடைய உழைப்பு வந்து வீண் போகாமல் இந்த நிலைமையில் வந்து நிற்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஸோ பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி வணக்கம் செம்பியன் மாதவியுடைய இது வந்து உண்மையிலே சொல்ல போனால் ஒரு வெற்றி விழா மாதிரி தான் ரொம்ப போராட்டத்துக்கு இடையில இந்த படம் எப்படி ஆரம்பித்தாங்க எப்படி முடிஞ்சு தேட்டரில் எப்படி ரிலீஸ் ஆனதுங்கிறது தெரியும் அந்த நேரத்தில் கொஞ்சம் வாழைங்கிற படம் ஒரு பெரிய பூஸ்டப் பண்ணதுனால இந்த படத்துக்கு வந்து தேட்டர் பெருசாக கிடைக்கல அந் அந்த படத்தோடைய இதில் இந்த படம் ஆனால் உண்மையிலே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு படம் நிறைய சாதிய விஷயங்களும் ஏற்றத்தாழ்வு சொன்னாலும் ஒரு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க அதனால் வந்து அந்த படம் வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேட்டரில் மட்டும்தான் படம் இருந்தது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வரும்போது நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம படத்தை பார்க்கலாம் அது ஒரு அட்வான்டேஜ் தான் நம்மளுடைய படைப்பை நம்ம எப்போ வேணாலும் பார்க்கலாங்கிற அட்வ அதனால் இப்போ ராஜ் டிவி இந்த முதல் முறையாக இந்த சின்ன படத்தை வாங்கி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க ஓடிடியில் கொண்டு வராங்க இந்த படம் எப்படி சார்பட்டா பரம்பரை பீம் வெற்றி பெற்றதோ அதேமாதிரி இந்த படத்தும் வந்து வெற்றி பெறுறதுக்கு உங்களுடைய பத்திரிக்கையோட சப்போர்ட் மக்களுடைய சப்போர்ட் வேணும் நன்றி வணக்கம் சூப்பர் சூப்பராக அண்ணா ஆமாங்கண்ணா ஆமாம் கண்டிப்பாக இல்லை அதை நீங்கள் வந்து படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் படம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் இருந்தது சில வார்த்தைகளை வந்து வாண்டடாக வந்து மியூட் பண்ண சொல்லியிருந்தாங்க நாங்கள் நம்ம சைட்லேருந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லை பல படங்களில் அந்த வார்த்தைகள் இருக்குது அந்த கதையோட்டத்தோடு அந்த வார்த்தைகள் பேசினா தான் தெரியும் ஏன்னா தென் மாவட்டங்களில் சாரி வட மாவட்டங்களில் பேசக்கூடிய வட்டார வழக்கு சொல்லாடல்கள் அந்த சொல்லாடல்கள் அதை வந்து பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்ன்ற மாதிரி பேசியிருந்தோம் பட் அவங்க வந்து அலோவ் பண்ணலை அந்த காட்சிகள்லாம் நீங்கள் படம் பார்த்தாவே கிளைமேக்ஸ் போஷனில் ஒரு ஃபோர் ஃபோர்த்ரீல சிக்ஸ் த்ரீ இல்லை சாரி ஃபோர்த் டு ஃபிஃப்த் த்ரீல வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டின் மினிட்ஸ் கிட்டத்தட்ட கண்டினியூஸ் தான் மியூட் இருக்கும் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தோம் அது வந்து பண்ண மாட்டேன்ட்டாங்க ஸோ இந்த ஓடிடியில் வந்து ஃபுல் அன்சு வேர்ஷன் வந்து கொடுத்துருக்கோம் ஆமாங்கண்ணா

இல்லை சார் அது இது வரைக்கும் வந்து பெரிய பெரிய வாங்கினாலே அது வந்து எப்படி முறியடிக்கணும்னு தெரியாமல் இருக்காங்க இது இல்லை கரெக்டு தான் சார் டெலகிராமன்ஸ் டெலகிராமில் இன்றைக்கி படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது ஸோ அது எல்லாமே வந்து எப்படி நிப்பாற்றுறோம் அப்படின்றது வந்து ஈவன் ராஜ் டிவி மட்டும் அதில் ஒரு முடிவு எடுக்க முடியாது நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாருமே சேர்ந்து தான் அது எப்படி அதை தடுக்கணும்னு முயற்சி இருக்காங்க ஸோ அது கூடிய விரைவில் அது தடுத்துருவாங்க இல்லை இல்லை நாங்கள் சின்ன சின்ன படங்கள் வந்து எவ்ரி வீக் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ் ஓடிடியில் வந்து எவ்ரி வீக் வந்து ஒரு படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டுருக்கோம் சின்ன படங்கள் அதாவது பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்கிறதுக்கு கஷ்டமான படங்களுக்கு ராஜ் டிவி வந்து பிளாட்ஃபார்ம் கொடுக்கணும் அதுதான் வந்து எங்கள் நிர்வாகத்தோட ராஜ் டிவி வந்து வராங்க சார் எங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும் எல்லா சின்ன படங்களும் வரலாம் நம்மளோ வியாபார ரீதியாக வந்து அவங்களுக்கு ஒத்து போச்சுன்னா தாராளமாக அவங்க நம்ம ப அவங்க படத்தை வந்து நம்மக்கிட்ட கொடுக்கலாம் ராஜ் ஓடிடியில் கண்டிப்பாக அந்த படத்தை டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அதே நேரத்தில் குவாலிட்டியாகவும் இருக்கணும் சும்மா வந்து ஏதோ எடுத்தாங்க மொபைலெல்லாம் இன்றைக்கி படம் எடுக்கிறாங்க அது அது நம்ம உண்மையாலுமே வந்து நல்லபடியாக ஒரு படத்தை வந்து சின்ன படத்தை எடுத்து வியாபாரம் பண்ணுறதுக்கு முடியலைன்ற படங்களுக்கு ராஜ் டிவி வந்து கண்டிப்பாக ஒரு பாதையாக ராஜ் டிவி இல்லை சார் அது இல்லை அது வியாபார விஷயம் அது நம்ம பொது தளத்தில் வர வர ப்ரொடியூசர் வர ப்ரொடியூசர் கிட்ட நம்ம பேசிடுவோம் சார் பொது தளத்தில் வியாபாரத்தை பற்றி நம்ம பேச முடியாது இல்லைங்களா என்ன வியாபாரம் எதுங்க சார் அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் சில விஷயங்கள் வந்து பொது தளத்தில் நம்ம பேச முடியாது அது வியாபாரம் வியாபாரம் வந்து நம்ம ப்ரொடியூசருக்கும் எங்களுக்கும் உள்ள சார் ஓடிடி வந்து படம் வாங்குறது வந்து பல வகை இருக்கு சரிங்களா ஒன்று வந்து ஃபுல்லாக காசு கொடுத்து வாங்குறது அது எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லுவாங்க நான் எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லுவாங்க ஒரு அட்வான்ஸ் கொடுத்து ரெவன்யூ ஷேருன்னு சொல்லுவாங்க அட்வான்ஸே இல்லாமல் ரெவன்யூ ஷேர்னு சொல்லுவாங்க இல்லைன்னா சில பேர் வந்து சார் நீங்கள் காசும் தராதிங்க ஒன்றும் பண்ணாதீங்க எங்கள் படத்தை டெலிகாஸ்ட் பண்ணால் போதுன்றாங்க இப்போ எல்லாமே ஒவ்வொரு விதமாக இருக்கு ஸோ அதில் நான் எந்த விதத்தில் அப்படின்றத நான் பொது தளத்தில் சொல்ல முடியாது இல்லைங்களா பட் ஒரு விஷயம் ராஜ் டிவி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன படங்களுக்கு ஒரு வழி கொடுக்கணும் அவ்வளோதான் நான் முன்னாடி படம் ரிலீஸ் அப்புறப்பவே சொல்லியிருந்தேன் நான் பேசிக்காகவே அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லியிருந்தேன் நான் என்னோட டூ தௌசண்ட் நைன் இப்போ என்னோட கொலீக்ஸ் என்னோட ஃப்ரெண்டுங்க எல்லாமே அசிண்ட் டேரக்டராக இருக்கவனுங்க அவனுங்க எல்லாமே இப்போ படம் ஸ்டார்ட் இருக்கானுங்க ஸோ அப்படி வந்து அவனுங்களுக்கு வந்து ஒரு புது ஹீரோ போகிறதுக்கு ஒரு ஆப்ஷனுக்கு பதிலாக ஆல்ரெடி ஒரு படம் ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு ஹீரோவாக இருக்க அப்படின்றதுனால ஆல்ரெடி ஒரு நாலு ரிலீஸ் இருக்கு அடுத்தது நான் வந்து ஒரு டைரக்டராக ஒரு பெரிய ஹீரோ கூட ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஹீரோ கூட ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டு நன்றி அடுத்தது இன்னும் நிறைய கதைகள் இருக்கு ஏனா எல்லா இயக்குனர்ங்களுக்கும் நான் வந்து சினிமாவுக்கு நடிக்கணும்லாம் வரல நான் வந்து ஒரு பாடகரா கம்பளமே ராலபகம்ன்ற ஒரு ஏரியாவில இருந்து தான் நான் பாடகரா வரதுக்கு தான் வந்த அட

அதோட அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்காக இருக்கு ஒரு நூறு பாடல்களுக்கு மேலே இரண்டு கோடி பார்வையாளர்கள் வந்து வேர்ல் வைட் அப்கமிங்ஸ் இண்டிபெண்ட் ஆக்சுவலா என்ன பெற்ற தாய் ஒரு

தாமரையே என் மனசோட சது தங்க சிலையே என் தாமரிகை பண்ணி இல்லையே மாங்குயிலே என் வந்து செம்பியன் மாதே வந்து ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் பட்ஜெட் வேணும்ல ஒரு ஒரு டெக்னிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சைட்ல வந்து ஒரு பெரிய பட்ஜெட் வில்லேஜ் பேஸ்ல செட் பண்றோம் வில்லேஜ் பேஸ்ல பட்ஜெட் வைஸா கன்வைன்ஸ் ஆகும்னு நினைக்கிறோம் ஃபிஷியல் மெசேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி படம் பண்ணி வந்து சென்சார்ல மியூட் கொடுக்காம கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ரெண்டு மணி நேரம் வந்து அவ்வளோ விஷயம் நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி சார் மியூட் கொடுக்காதீங்க சார் பண்ண முடியும் அவங்க வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க வந்து எனக்கு விருப்பம் இல்லை ஸோ அதனால அவங்க அதுதான் நீங்க பார்த்த அவ்வளோ மியூட் மியூட்ஸ் அடுத்த அடுத்த படம் அது பேசிக்கிட்டே எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க சின்ன படங்களுக்கு

செம்பியன் மாதவி சாதி இவங்க இந்த கம்யூனிட்டி அவங்க அந்த எங்க ஊர் பகுதியிலே சினிமாவுக்காக சில விஷயங்களை படம் வந்து சமூக பிரச்சனை பத்தி

பெரிய படத்தை இறக்குறாங்க இல்ல அவங்க கூப்பிட்டு கேட்டு அவங்க ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலு அஞ்சு மாசம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லா ஓடிடியுமே ட்ரை பண்ண புது ஆர்டிஸ்ட் புது டெக்னீஷியன் வந்து அப்படி இருக்கிறதுனால அவங்க அவங்க புது ஹீரோன்னா எடுக்க ரிலீஸ் ஆகி நீங்க பாத்துருப்பீங்க அதோட ப்ரெஸ் வந்து நீங்க தான் வந்து அதை வந்து அசன் டேரக்டர் இருக்கிறப்ப ப்ரெஸ்ஸை பார்த்தாவே எனக்கு ஒரு பயம் இருக்கும் ஐயோ என்ன கேள்வி கேட்க போறாங்க என்ன விட ப்ரெஸ் வந்து எப்படி கன்வே பண்ணி அதுல இருந்த சின்ன சின்ன குறைகளை சகோதரன் மாதிரி வந்து நீங்க பினான்சியலா வந்து வர்த்தக ரீதியா வந்து செம்பியன் மாதேவி அந்த எட்ஜு அந்த நாங்க நாங்க இன்வெஸ்ட் பண்ணதை எட்டல பட் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் ஒரு படத்தை எடுத்தோம் சரி அடுத்த பண்ண அடுத்தது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு சேட்டிலைட் இன்னொன்று ஒரு ஒன் சேட்டிலைட் வந்து இன்னும் ஒரு ஒன் வீக்கில் சைன் ஆகிடுங்க தேங்க்யூண்ணா வந்திருந்த இந்த சூழலில் கடுமையான சூழலில் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி சரி